இப்போதான் வீடியோ
அதே அஸ்ஸலாமு அலைக்கும். இது வாழ வைத்த புத்தளம். நாங்கள் வந்திருக்கிறத நாங்கள் கம்பளையில் அங்கே நடக்கிற அனர்த்தங்கள் எல்லாம் போன பாட்டு மனவத்தப்பட்டு அவங்களுக்காக உதவா செஞ்சோம். ஆனால் இன்றைக்கு இந்த கரத்தி உள்ள சின்ன நாகவில் என்ற ஊருக்கு இப்போ நாங்கள் வெள்ளம் முடிஞ்சு இன்றைக்கு எத்தனை 26ஆம் தேதி வெள்ளம் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம்.
டிசம்பர்
24ஆம் தேதி டிசம்பர் 24 நாளைக்கு கிறிஸ்மஸ். நாங்கள் எங்களாலான பெண்களுக்கான உடைகளை எல்லாம் தேவையான பொருட்களை எடுத்துகிட்டு நாங்கள் வந்தோம். இது சின்ன நாகல் பிரதேசத்தில் இப்போ இன்றைக்கு 24ஆம் தேதி பின்னரும் நாங்கள் இப்போ ஒரு 5, 5:30 மணிக்கு நாங்கள் இங்கே பார்க்குறதுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இது எங்கள் உள்ள ஏரியாவில் உள்ள வீடுகள்.
வீடுகள்.
இந்த
தாண்டி இருக்கக்கூடிய வீடு.
தாண்டி இருக்கு பாருங்கள். இந்த தாண்டி இதான் தாண்டி இருக்கு இன்னமும்.
அதான் இந்த மக்கள் எப்படி வந்திருக்குன்னு பாரு.
மக்கள் இதில் வந்து பாதுகாப்பாக இல்லாண்டு.
அதாவது இந்த தண்ணி வந்து அரை மணி நேரத்தில் நிறைஞ்ச தண்ணி.
ஆ
அதில் பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் தான் நானும்.
ஆ
அரை மணி நேரத்தில் எங்களோட வீட்டுள்ளுக்க இந்த அளவான தண்ணி நிறைஞ்சது.
ம் ம்
அந்த தண்ணி நிறைஞ்சதுக்கு பிற்பாடும் மழையிட அனர்த்தம் நின்றதுக்கு பிறகும் இன்னும் எங்களோட வீட்டு துண்டுல இருக்கிற தண்ணி
தண்ணி மாறையில்
பத்தையில கீழே ஊத்து.
கூடிக்கிட்டே இருக்குது.
கீழே ஊற்ற எடுத்துக்கிட்டே இருக்குது.
காரணம் தண்ணி வந்து ஊத்தெடுத்து தண்ணி ஊறுது.
ஆனால் இவங்க போகிறதுக்குள்ளே இருந்ததை விட இப்போ தண்ணி கூட தான் இருக்குது.
இப்ப கூட 1.5 அடி கூடிக்குது.
அதனால் ஒரு 25 குடும்பம் இதுக்குள்ளே மதுரசாவில் இருக்கிறாங்க. எங்களால் ஆன சின்ன உதவியை நாங்கள் செஞ்சுட்டு வந்தோம். எல்லாம் இவங்களுக்கு தேவையான உதவிகளையும் உதவிகளை செய்ய வேணும்.
எல்லாரும் துவா செய்யுங்க. இந்த மாதிரி ஒரு அனர்த்தம் இதுக்கு பிறகு யாருக்கும் வந்துடக்கூடாது.
இது மாதிரி ஒரு யாருக்கும் வரக்கூடாது. எங்களோட வந்த மக்கள் அந்த நிற்கிறாங்க. நாங்கள் எங்களோட சங்கத்தால் வந்தோம். நாங்கள் அல்காசிமி சிட்டியிலேருந்து வந்திருக்கிறோம். அல்மினா மகளிர் சங்கத்தால். ஜசக்குல்லா ஹைரா.